அன்பார்ந்த இறை மக்களே, இந்த காலை தியான வழிபாட்டிற்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் மூவரு கடவுளின் திருப்பெயராலே நாம் வாழ்த்துகிறோம். நம்முடைய தாயும் தந்தையுமாகிய கடவுளாலும் நம் மீட்பர் இயேசு கிறிஸ்துவினாலும் நமக்கு அருளும் அமைதியும் உண்டாவதாக. ஒவ்வொரு நாளும் இந்த தவக்காலத்திலே என்ன நோக்கத்தோடு, உபவாசத்தோடு, ஜெபத்தோடு, பொருத்தனையோடு நாம் இந்த காலை தியான வழிபாட்டிலே பங்கு பெறுகிறோமோ அதனை ஆண்டவர் நம் வாழ்விலே நிறைவேற்றி தருவாராக. ஆமேன். இந்த நாளிலே நாம் சிந்திக்க இருக்கின்ற தலைவர் ஏசா என்பவர். இந்த ஏசாவை குறித்தும் ஏசா யாக்கோபோடு சந்திக்கின்ற சந்திப்பை பற்றியும் தான் நாம் சிந்திக்க இருக்கிறோம். இந்த சந்திப்பை விடியலின் சந்திப்பு என்று சொல்லுகிறார்கள். ஆதியாகமம் முப்பத்தி மூன்றாம் அத்தியாயம், அதிலே நாம் இந்த ஏசா யாக்கோபு ஒருவரை ஒருவர் சந்திக்கின்ற நிகழ்வு நமக்கு தரப்பட்டிருக்கிறது. இந்த சந்திப்பை ஒரு விடியலின் சந்திப்பு என்று சொல்லுகிறார்கள். இந்த சந்திப்பின் போது ஒரு மூன்று எபிரேய வார்த்தைகள் அந்த பகுதிகளில் பயன்படுத்தப்படுகிறது. ஒன்று கீராக் என்கின்ற எபிரேய சொல். அதற்கு நண்பரை எதிர்கொள்ளுதல், என்கவுண்டரிங் வித் ஃப்ரெண்ட்லினஸ் என்று பொருள். காபாக் என்கின்ற ஒரு எபிரேய சொல் இருக்கிறது. அதற்கு எம்ப்ரேஸ் அதர்ஸ், பிறரை தழுவுதல் என்கின்ற பொருளை கொண்டது. மூன்றாவது நாஷாக், அது பிறரை முத்தமிடுவது என் என்கின்ற பொருளை உடையது. இந்த மூன்று சொற்களின் அடிப்படையில் நாம் மூன்று குறிப்புகள் வழியாக இந்த ஏசா யாக்கோபின் சந்திப்பை நாம் விவரமாக புரிந்து கொள்ளலாம். முதலாம் குறிப்பு, a leader who encounters with friendliness என்று குறித்திருக்கிறேன். ஒரு தலைவர் பிறரை சந்திக்கின்ற போது எப்போதும் நட்புடைய சிந்தனையோடு அந்த நபரை சந்திக்கிறார்.
ஆனால் இங்கே ஏசா யாக்கோபை சந்திக்கின்ற இந்த சந்திப்பு சற்று வித்தியாசமானது. எப்படி தன்னுடைய தந்தையை ஏமாற்றி விட்டு போனார், தன்னுடைய சிரேஷ்டபுத்திர பாகத்தையும் ஏமாற்றி வாங்கி கொண்டார். இப்படி இருக்கின்ற சூழலில் முன்பு அவர் ஒரு முறை சொல்லியிருப்பார், என் தந்தைக்காக துக்கம் கொண்டாடும் நாள் வரும், அப்போது நான் என் தம்பியை நான் தீர்த்து கட்டுவேன் என்று அவர் சூள் உரைத்திருப்பார். ஆனால் இப்போது இருபத்தி ஓரு ஆண்டுகள் கழித்து தம்பி மீண்டுமாக சொந்த ஊருக்கு வருகிறார் என்கின்ற செய்தியை கேள்விப்பட்டவுடன் ஏசாவுக்கு மிகுந்த மகிழ்ச்சி. அவருடைய பகை, வெறுப்புணர்வு, மூர்க்கத்தனம் இவையெல்லாம் போய்விட்டது. பழிவாங்கும் எண்ணமும் அவரை விட்டு போய்விட்டது. ஆகையால் இப்போது அந்த இரத்த பாசம் தான் ஆடாவிட்டாலும் தன் தசை ஆடும் என்று சொல்லுவார்களே, அதுபோல் தன் தம்பி பல நாள் பல ஆண்டுகள் கழித்து வருகிறார் என்கின்ற செய்தியை கேள்விப்பட்டவுடன் இவை ஏசாவும் நானூறு பேரோடு எதிர்கொண்டு போகிறார். அப்படி போய் அவரை சந்திக்கின்ற போது அந்த பழைய நினைவுகள் அவருக்கு இல்லை. நீ என்னை ஏமாற்றி விட்டு போனாய், என் தந்தையை ஏமாற்றி விட்டு போனாய், இப்போது எதற்காக இங்கே வந்தாய் என்கின்ற முதல் வார்த்தையைத்தான் ஏசா கேட்டிருக்க வேண்டும். ஆனால் ஏசா அப்படி செய்யவில்லை. முப்பத்தி மூன்றாம் அத்தியாயம், ஆதியாகமம் முப்பத்தி மூன்றாம் அத்தியாயம் நான்காம் வாக்கியத்தை பாருங்கள். ஏசாவோ அவருக்கு எதிர்கொண்டு ஓடி அவரை அரவணைத்து இறுக கட்டி தழுவி முத்தமிட்டார். இருவரும் மகிழ்ச்சி கண்ணீர் சிந்தினார்கள் என்று இருக்கிறது. அப்படியானால் எதிரியையும் நண்பராக பாவித்து அவரை கட்டித்தழுவி முத்தமிடுகின்ற ஒரு சிறந்த பண்பை ஏசா தலைவராக வெளிப்படுத்துகிறார். தனக்கு எதிரிதான், தனக்கு தீமை செய்தவர்தான், ஆனால் இப்போது அவரை பழித்தீர்க்கும் நேரம் இதுவல்ல என்பதை உணர்ந்து பல ஆண்டுகள் கழித்து சொந்த ஊருக்கு வந்திருக்கிற தன்னுடைய தமையனை அணைத்து முத்தம் இடுகிறார். கண்ணீர், மகிழ்ச்சி கண்ணீர் சிந்துகிறார். நாமளாக இருந்தால் என்ன பண்ணியிருப்போம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எத்தனை வருஷம் கழிச்சு வந்தாலும் என் வீட்டு வாசப்படி மிதிக்காதடா, நீ சொன்னதெல்லாம் நான் மறக்கவே இல்லை அப்படின்னு நாம் சொல்லுவோம். ஆனால் இவர் ஒரு சிறந்த தலைமை பண்பை நமக்கு வெளிப்படுத்தி காட்டுகிறார். எதிர்கொண்டு ஓடி அவரை கட்டி அணைத்து தழுவி முத்தமிட்டு மகிழ்ச்சி கண்ணீர் சிந்துகிறார்.
ஒரு சிறந்த தலைவர் தன்னிடத்தில் வருகிறவரை நட்புடன் அரவணைத்து பழக வேண்டும். எதிரியே ஆனாலும் தன்னை தேடி வருகிற போது அவரை நட்புடன் சந்திக்க வேண்டும் என்று இந்த ஏசா சிறந்த தலைவராக நமக்கு எடுத்துரைக்கிறார். இரண்டாவதாக என்கவுண்டரிங் வித் மெக்னானிமஸ் என்று நான் குறித்து வைத்திருக்கிறேன். மெக்னானிமஸ் என்றால் பெருந்தன்மையுடன் என்பது பொருள். தலைவர்கள் எப்போதும் பெருந்தன்மையுடன் நடந்து கொள்ளுவார்கள். அந்த பெருந்தன்மையைத்தான் இங்கே ஏசா வெளிப்படுத்துவதாக இறையியலாளர்கள் சொல்லுகிறார்கள். என்ன பெருந்தன்மை? யாக்கோபு அவருக்கு இன்னும் கொஞ்சம் அந்த பழைய சுபாவம் ஒட்டிக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவருடைய பெயர் யாக்கோபு அல்லவா? எப்படியாச்சும் எங்கள் அண்ணனை நான் ஏதாச்சும் செஞ்சு நைஸ் பண்ணி என் மீது அன்பு காட்டச் செய்வேன். ஆகையால் தான் அவர் தன்னிடத்தில் இருந்த பரிவாரத்தை மூன்றாக பிரிக்கிறார். அதில் கூட பாருங்கள், ஓர வஞ்சனை என்ன அப்படின்னா, முதல்ல வேலைக்காரங்களை அனுப்புவார். வேலைக்காரங்களையும் வேலைக்காரருடைய இவருக்கு பிறந்த பிள்ளைகளையும் அனுப்புவார். அதுக்கு அடுத்தது லேயாவையும் லேயாவுடைய பிள்ளைகளையும் அனுப்புவார். மூன்றாவதாகத்தான் தான் விரும்பிய ராகேலையும் ராகேலுடைய பிள்ளைகளையும் அவர் அனுப்புவார். இப்படி மூன்று பரிவாரம் அனுப்புகிறார். அப்படி அனுப்பும்போது ஏசா வருகிறார். ஏசா கேட்குறாரு, என்னப்பா இதெல்லாம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ யாக்கோபு சொல்கிறாரு, என் தலைவராகிய எட்டாவது வாக்கியத்திலே, என் தலைவராகிய உமது பார்வையில் எனக்கு தயை கிடைப்பதற்காக என்று பதில் சொன்னார். ஏசா கேட்குறாரு, இதெல்லாம் எதுக்குப்பா எனக்கு? அப்போ யாக்கோபு சொல்ல, இல்லை இல்லை, உன்னுடைய கண்களில் எனக்கு தயவு கிடைக்க வேண்டும். அப்போ ஏசா சொல்கிறத பாருங்க, என்ன ஒரு பெருந்தன்மை. என் சகோதரனே, ஏற்கனவே என்னிடம் மிகுதியாக உள்ளது, உன்னுடையதை நீயே வைத்துக்கொள். ஆஹா, என்ன ஒரு சிறந்த தலைமை பண்பு. ஏற்கனவே என்னிடத்தில் மிகுதியாக உள்ளது, இறைவன் என்னையும் ஆசீர்வதித்திருக்கிறார். இறைவன் உன்னை மட்டும்தான் ஆசீர்வதித்திருக்கிறார் என்று நீ நினைக்க வேண்டாம். என்னையும் அவர் ஆசீர்வதித்திருக்கிறார், எனக்கு மிகுதியாக உள்ளது, உன்னுடையதை நீயே வைத்துக்கொள் என்று சொல்லுகிறார். என்ன ஒரு பெருந்தன்மையான ஒரு குணம் பாருங்கள். ஒரு தலைவர் இதனால்தான் போற்றப் பெறுவார். அவர் அதிகமாக ஆசைப்படலைங்க, அவருக்குரியதே போதும்னு சொல்லிட்டாரு. இதுதான் சிறந்த தலைமைத்துவம். அதை ஏசா நமக்கு வெளிப்படுத்தி காட்டுகிறார். சரி, ஏசா இப்படி கூட கேட்டிருக்கலாம், ஆமாண்டா நீ எனக்கு அமிச்சது கரெக்டு தான், ஏன்னா என்கிட்டேருந்து ஏமாற்றி ஆசீர்வாதத்தை எடுத்துகிட்டு போனல்ல, என்னை ஏமாற்றி சேஷ்டபுத்திர பாகத்தை எடுத்துகிட்டு போனல்ல அப்படின்னு சொல்லியிருக்கலாம். என்னிடத்தில் என்னிடத்தில் இருந்து நீ பறித்து கொண்டு போனாய், அவற்றை இப்போது திரும்பி தருகிறாய், இது சரிதான் நியாயம்தான் என்று அவர் பெற்றுக்கொள்ளவில்லை. மாறாக எனக்கு மிகுதியாக இருக்கிறது, உன்னுடையதை நீயே வைத்துக்கொள் என்று அவர் பெருந்தன்மையுடன் யாக்கோபை சந்திக்கிறார். மூன்றாவதாக இப்படி குறித்திருக்கிறேன், என்கவுண்டரிங் வித் பொலைட்னஸ் என்று குறித்து வைத்திருக்கிறேன். தனக்கு எதிராக செயல்பட்டவரிடமும் பொறுமையுடன் பேச முடியுமா? இது ஒரு மிகப்பெரிய கேள்வி. நமக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்முடைய சர்ச்சில் இந்த தடவை எலெக்ஷனில் எனக்கு எதிராக இவன் நின்றுட்டான் அப்படின்னு தெரிஞ்சு அவர் எதிர்க்க வராருனாலே நம்ம வேறு பக்கமாக உள்ளே வருவோம், வேறு பக்கமாக போவோம். அவர் நமக்கு எதிராக எதுவும் செஞ்சிருக்க மாட்டார், எதிராக எலெக்ஷனில் தேர்தலில் நின்றிருப்பார், அவ்வளவுதான். அவரையே நம்மால் எதிர்கொள்ள முடியாது. ஆனால் இப்போது ஏசாவை பாருங்கள், தனக்கு எதிராக எல்லா சூழ்ச்சியையும் செய்து சேஷ்டபுத்திர பாகத்தை அவர் பெற்றுக்கொண்டார். யாக்கோபு பசின்னு வந்த இந்த ஏசாவிடம் பசிக்காக ஒரு சேஷ்டபுத்திர பாகத்தை ஏமாற்றி வாங்குவது மிக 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 கீழ்த்தரமான ஒரு எண்ணம். அப்படித்தான் யாக்கோபு இருந்தார். தன்னுடைய தந்தை பார்வை அற்றவர், பார்வை மங்கி போனவர் என்பதை அறிந்து அவரை அதன் நிமித்தம் ஏமாற்றினார். இப்படி கீழ்த்தரமாக செயல்பட்ட தன்னுடைய சகோதரன் ஆனாலும் எதிரிதான். ஆனால் அவரையே மிகுந்த பொறுமையுடன் சமாதானத்துடன் கட்டி அணைத்து முத்தமிட்டு அவரை வரவேற்கிறார். ஒரு மனிதரை சந்திக்கின்ற போது இந்த பொலைட்னஸ் என்று சொல்வார்களே, அந்த தன்மையுடன் இங்கே ஏசா யாக்கோபை அவர் சந்திக்கிறார். தன்னிடம் வருகின்றவர்களை கனிவுடன் நடத்துகின்ற தலைவர் தான் சிறந்த தலைவர். அதை ஏசா நமக்கு வெளிப்படுத்தி காட்டுகிறார். இந்த ஏசாவின் பண்பு நலன்களை எல்லாம் இயேசு பெற்றிருந்தார் என்று சொல்லுகிறார்கள். அதாவது ஜெசு, ஜீசஸ், அது எல்லாத்துக்கும் ஒரே ரூட் வேர்டு தான். ஜோசப் எல்லாவற்றிற்கும் ஒரே ரூட் வேர்டு தான். அப்போது இறையியலாளர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? இயேசு ஏசாவின் சிறந்த பண்புகளை எல்லாம் தன்னிடத்திலே கொண்டிருந்தார் என்று சொல்லுகிறார்கள். எப்படி?
தன்னுடைய சீடர்களை அவர் சீடர்கள் என்று சொன்னது இல்லை, நான் இனி உங்களை நண்பர்கள் என்று சொல்லுவேன் என்று சொல்லுகிறார். யாரை நண்பராக வச்சுக்க முடியும்? நாமெல்லாம் நமக்கு உதவி செய்கிறவரை நண்பராக வச்சுக்குவோம், நம்மை போலவே சிந்திக்கின்றவர்களை நண்பர்களாக வைத்து கொள்ளுவோம். ஆனால் இயேசு அப்படியல்ல. தன்னை காட்டி கொடுக்க போகிறவன் யார் என்று தெரியும், தன்னை மறுதலிக்கப் போகிறவர் யார் என்று தெரியும், கெத்செமனே தோட்டத்திலே எல்லாரும் தன்னை விட்டு ஓடிப்போய் விடுவார்கள் என்பதும் தெரியும். ஆனாலும் அவர்களையெல்லாம் இரவு உணவில் ஒன்றாக வைத்து அவர்களோடு உணவருந்தி உங்களை நண்பர்கள் என்று சொல்லுவேன் என்று சொல்லுகிறார். சிறந்த ஒரு தலைமைத்துவ பண்பு. பெருந்தன்மையுடன் நடந்து கொள்ளுகிறார். இயேசு தன் சீடர்களுக்கெல்லாம் ஒரு பொறுப்பு கொடுத்துட்டு போறார். நான் இதுபோல் மூப்பர்களுடைய கையில் அகப்படுவேன், என்னை கொலை செய்வார்கள், ஆனால் நீங்கள் தொடர்ந்து கடவுளுடைய பணியை செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார். ஆனால் இவர்கள் இயேசுவை சிலுவையில் அறைந்த பிற்பாடு மறுநாளே பேதுரு உட்பட நான் மீன் பிடிக்கப் போகிறேன் என்று சொல்லி எல்லாரும் பழைய வாழ்க்கைக்கு திரும்பி விடுகிறார்கள். ஆனாலும் இயேசு பெருந்தன்மையுடன் தானே அவர்களை போய் சந்தித்து அவர்களுக்கு உணவளித்து, நீங்கள் மீண்டும் கடவுளுடைய பணியை செய்யுங்கள், உலகத்தின் முடிவு பரியந்தம் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி பின்மாற்றத்தில் இருந்த அந்த சீடர்களையெல்லாம் தானே சந்தித்து பெருந்தன்மையுடன் அவர்களை ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு மீண்டும் வாய்ப்பளித்து ஊழியத்தில் அவர்களை இணைக்கிறார் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அது மட்டுமல்ல, தன்னை சந்திக்க யார் வந்தாலும் அவர் ஒருபோதும் கோபத்துடனோ கடுப்புடனோ ஒருபோதும் அவர் சந்தித்தது இல்லை. எல்லாரையும் கனிவான உள்ளத்தோடு அவர் சந்திப்பார். தன்னிடம் வருகிறவர்கள் தன்னை குற்றப்படுத்துவதற்காக, தன்னை எதிலாவது அகப்படுத்துவதற்காகத்தான் வருகிறார்கள் என்பதும் அவருக்கு தெரியும். ஆனாலும் அவர்கள் கேட்கிற கேள்விகளுக்கு மிக அழகாக கனிவுடன் அவர் பதில் சொல்லி அனுப்புவார். ஒரே ஒரு முறைதான் இயேசு கோபப்பட்டிருப்பார் தன் வாழ்விலே. அது அந்த ஆலயத்தை தூய்மைப்படுத்துகிற போது அவர் கோபப்பட்டிருப்பாரே தவிர மற்ற எல்லா நேரங்களிலும் தன்னிடம் வருகிற எல்லாருக்கும் அவர் கனிவுடன் பணியாற்றினார். எனக்கு அன்பார்ந்த இறைவனுடைய பிள்ளைகளே, இந்த தவக்காலத்தில் இந்த சிறந்த உயரிய தலைமைத்துவ பண்புகளை நாம் பெற்று தலைவர்களாக நாம் வளர வேண்டும். நட்புடன் நம்மிடம் வருகிறவர்களை நாம் சந்திக்க வேண்டும். பெருந்தன்மையுடன் நாம் பிறரை சந்திக்க வேண்டும். கனிவுடன் பிறரை சந்திக்க வேண்டும். இந்த சிந்தனைகளோடு நாம் இந்த நாளை துவங்குவோம். இறையருள் நம்மோடு இருந்து நம்மை ஆசீர்வதித்து வழிநடத்துவதாக. ஆமேன்.